இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 10/4/2024 பங்குனி 28 ஏப்ரல் புதன்கிழமை, மொரார்ஜி தேசாயின் நினைவு நாள். இன்று துவிதியை திதி, அஸ்வதி நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12லிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் சுபம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு வெற்றி, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. இன்றைய நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.